ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மணத்தக்காளி கீரை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மணத்தக்காளியில் வந்து ரொம்ப விளைஞ்ச செடியில் தான் கிடைக்கும். சாதா இளஞ்செடியிலலாம் இது கிடைக்காது. இது வீட்டிலே இருந்தனால நம்ம அப்படியே விட்டுட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா பழுத்ததாக வந்து காயெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் பறித்து நம்ம வந்து சாப்பிட்லாம், அப்படியே சுவையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பறித்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பை நம்ம வந்து முதல்ல ஊற போட்டுடணும். அப்போ தான் நமக்கு சீ சீக்கிரம் வந்து வெந்துடும். இது பார்த்திங்கன்னா பூண்டு தேவையான அளவு பச்சை மிளகாய். இது பார்த்திங்கன்னா கல்லீரல் மற்றும் மண்ணீரலில் வீக்கம் வந்து இந்த மணத்தக்காளி கீரை வந்து குறைக்கும். இது நல்லா வேக போட்டுட்டோடனே நம்ம வந்து அதில் வந்து கீரையை வச்சு வேக வைக்கணும். இதை வந்து ஃபுல்லாக வேகக்கூடாது, செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து துவரம்பருப்பும் வேகணும். கீரையுமே அப்போ செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் வேகணும். ஏன்னா வந்து ரொம்ப கருத்துச்சுன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை ஏற்படும். நம்ம வந்து அது கூட வந்து கொஞ்சம் கால் பாகம் வெந்துட்டோடனே கீரை அது கூட தக்காளி வைக்கணும் சுவைக்காக. சில பேர் புளியெலாம் வைப்பாங்க, அது பார்த்திங்கன்னா நம்ம வைக்கலை, அது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம். அது எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணியை நம்ம வந்து வடிகட்டிட்டோம். வடிகட்டிட்டு கீரையில் வந்து நம்ம வந்து சட்டியில் வச்சு கடைய போகிறோம். இது பார்த்திங்கன்னா வந்து இந்த மண் சட்டியில் சாப்பிட்றதுனால நமக்கு சுவை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நல்லது. நம்ம வந்து அந்த காலத்தில் வந்து சட்டிலெல்லாம் குழம்பு வச்சுருந்தாங்க. இப்போல்லாம் வந்து இதெல்லாம் இல்லை, மிக்சியில் போட்டிருக்கோம். ஆனால் ஒரு தடவை சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை செஞ்சோம். இது பார்த்திங்கன்னா சிறுநீரக பிரச்சனையை வந்து சரி பண்ண இந்த மணத்தக்காளி உதவுது. அப்புறம் வந்து இந்த மணத்தக்காளியில் வந்து குழம்பாகவும் வைக்கலாம், அதுக்கப்புறம் சூப் வைக்கலாம், அப்புறம் பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு பல வ வகை வழிகளில் நம்ம இதை செய்யலாம். சளி இருமலுக்கு வந்து போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த மணத்தக்காளி கீரை சாப்பிடும்போது நமக்கு கிளியர் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சில பேருக்கு பசிலாம் எடுக்காது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா பசியின்மை பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து ரத்த சோகை, அப்புறம் வந்து இந்த ஹீமோகுளோபின் பிரச்சனை, எல்லா பிரச்சனையுமே வந்து இது வந்து சரி பண்ணும். உடலுடைய சூட்டை குறைக்குது. இது வந்து தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் எடுத்து கடுகு போட்டு தாளிச்சாச்சு. தாளித்து முடித்த உடனே ரொம்ப நாள் கடையக்கூடாது, நல்லா முதல்ல மைய கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு ஒரு ஓட்டு தான் ஓட்டணும், இல்லைன்னா வந்து நல்லா இருக்காது. நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அந்த வடிகட்டம்லாம் அந்த தண்ணியை தான் சேர்க்கணும். Okay, bye friends.